Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு மிகுந்த பிரயோஜகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நாம் நம்புகிறோம். அதுக்கு சாட்சியே நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவு தான். திருமண வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்குண்டான பதில்களை வெளிப்படையாகவும் நாகரீகமாகவும் சரியாகவும் சொல்லக்கூடிய வகையில் நம்மளுடைய சேனல் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சேனல்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உங்க கூட ஒரு ஃப்ரெண்டோ அல்லது ஒரு ஒரு உங்களுடைய ரிலேஷனில் யாரோ ஒருத்தரோ உங்களை உட்கார வச்சு தட்டி கொடுத்து பேசுகிற மாதிரி தான் நாம் சொல்லுவோமே தவிர, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, இப்படி இல்லைன்னா அவ்வளோதான், அப்படி இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னுட்டு நாம் சொல்லவே மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு காலங்கள் மாறிடுச்சு, அந்த காலம் மாதிரி இல்லை. தட்டி கொடுத்து பேசினாதான் கேட்குறாங்க. கொஞ்சம் கடினமாக சொன்னாலே அடப்போப்பா அப்படின்ட்டு போயிடுற காலம். இந்த தாம்பத்தியத்திலேயே நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு பல நண்பர்கள் நம்மக்கிட்ட பர்சனலாக கேட்கக்கூடிய விஷயம், இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற விஷயத்த வந்து கொஞ்சம் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பேசிட்டு இறுதியாக நீண்ட நேர இல்லறத்தில் உங்களை ஆக்டிவாக வச்சுக்கக்கூடிய, சீக்கிரமாக வெளிவராமல் வந்து இல்லறத்தில் ஈடுபட வைக்கக்கூடிய ஒரு ஒரு சூப்பரான மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறோம். இது ஒரு இலை, இதை பயன்படுத்தி செய்கிற மருத்துவ குறிப்பு தான் அது. அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த குழந்தை பாக்கிய விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். இது பல பேருக்கு வரப்பிரசாதமாக இருக்கும், நல்லா கேளுங்க. ஒரு கட்டத்தில் பெண் மலடு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப காமனாக இருந்தது. இப்போது கணவன் மனைவி இருக்கிறாங்க, குழந்தை பிறக்கலைன்னா அது பொண்ணுக்கு தான் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்து. ஏன்னா இந்த ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது ஆண்களினுடைய அந்த பிரச்சனைங்கிறது அந்த உயிரணுக்கள் ப்ராப்ளமாக தான் இருக்கும். உயிரணுக்கள் ஒன்று செத்துருக்கும், அந்த கவுண்டிங் இருக்காது. இல்லைன்னா உந்துதல் தன்மை, நீந்தி போகிற தன்மை வந்து குறைவாக இருக்கும். இவ்வளோதான் ஆண்களுக்கு ஏற்படுற அந்த ஆண்மலடு பிரச்சனைக்கான ஃபுல் ஃபுல் விஷயமே அவ்வளோதான். குழந்தையின்மைனாவே இதுதான். ஆனால் பெண்ணுக்கு அப்படி கிடையாது. கருமுட்டை பிரச்சனை இருக்குது, கர்ப்பப்பை வாய் பிரச்சனை இருக்குது, அந்த கருமுட்டையை நுழைச்சிட்டு உயிரணுக்கள் உள்ளே போகணும், இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு குழந்தைய தாங்குற அளவுக்கு கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி இல்லாமல் இந்த நீர்க்கட்டிங்கிற பிரச்சனை நிறைய இருக்குது. பெண்களோட அந்த விஷயம்லாம் பார்த்தோம்னா ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் சொல்யூஷன்னு பார்க்கும்போது பெண்களுக்கு இதை சரி பண்ணிடலாம். பெண்களுக்கு இந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும், அல்லது இந்த கர்ப்பப்பை வாயில புண்ணு இருக்குது அப்படின்னாலும், சரியாக உள் உள் நுழைய முடியல உயிரணுக்குனால அப்படிங்கிற பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். ஆனால் ஆண்களுக்கு சரி பண்ண முடியாது. ஆண் மலடுங்கிற பிரச்சனை ஒரு ஆணுக்கு வந்துடுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட். என்ன சொல்ல போனால் முடியாதுன்னே சொல்லலாம். ஒரு காலத்தில், நான் சொல்கிறது இப்போ இல்லை, ஒரு காலத்தில். பட் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி படி ஆணினுடைய அந்த திரவத்தில் உயிரணுக்கள் இருக்கு இல்லையா, சொல்லப்போனால் ஒரு குண்டூசி முனையில தொட்டு மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னாவே பல மில்லியன் உயிரணுக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு உயிரணு மட்டும் உயிரோட இருந்தா போதும், அது நீந்தணுங்கிறது கூட இல்லை, ஒரே ஒரு உயிரணு உயிரோட இருந்தா கூட போதும். அதை அழகா எடுத்து அழகா பெண்ணோட கருமுட்டைக்குள்ள செலுத்தி அழகான உங்களுக்கு ஒரு குழந்தையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. செயற்கை கருத்தரிப்பு அப்படின்ட்டு அதுக்கு பேர். இதை பற்றின பல புரிதல் இல்லாத காலத்தில் இதை வந்து நிறைய மக்கள் அவாய்ட் பண்ணாங்க. செயற்கை கருத்தரிப்புனாவே அது ஐயோ அது வேணாம், அது வேற மாதிரி சமாச்சாரம் அப்படிம்பாங்க. பட் இன்னைக்கு வந்து அப்படிலாம் இல்லை. நிறைய பேர் நல்ல ஒரு ஆர்வமாகவே எடுத்துக்கிறாங்க. ஏன்னா வாய்ப்புகள் இல்லாத போது சில நேரங்கள்லாம் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வரும் பொழுது, இந்த மலடு பிரச்சனை வரும்போது அதை க்யூர் பண்ணுறது இம்பாசிபிளாக ஆயிடுது. சரிங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் இதுவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் சில சமயத்தில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும்போது, காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி செயற்கையான விஷயங்களுக்குள்ளே போகிறதுல தவறு ஒன்றும் இல்லை. ஸோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு தம்பதிகள் குழந்தை இல்லைன்னு சொல்கிறதே முதல்ல பார்த்தீங்கன்னா வேடிக்கையான ஒரு விஷயம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு டெக்னாலஜி இருக்குது, அந்த அளவுக்கு மருத்துவங்களினுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்குது. முயற்சி பண்ணணும். I agree, நீங்கள் மணி செலவு பண்ணணும், பணம் செலவு பண்ணித்தான் ஆகணும், ஒத்துக்கிறேன் நானே. பட் நான் என்ன சொல்கிறேன்னா குழந்தை தான் முக்கியம். அது பேரே பாருங்க, குழந்தை செல்வம்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த செல்வம் வேணும்னா நம்மகிட்ட இருக்கிற கொஞ்சம் செல்வத்தை செலவழிக்கிறதுல தப்பு இல்லை. நல்ல மருத்துவமனையும் நல்ல மருத்துவரையும் அணுகி நீங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கும் போது இயற்கையாகவே குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கலாம். சில சில பேர் பாருங்க, ஒருத்தர் சொன்னார், அந்த அம்மாவுக்கு இந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருக்காமா, டாக்டர்கிட்டயே போக மாட்டேங்கிறாங்களாமா. சில பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு வரும், அதாவது சரியான முறையற்ற மாத விடாய்ன்னு சொல்லுவோம், அது அதுவும் ப்ராப்ளம் தான். இதெல்லாம் வந்து உடனடியாக மருத்துவர் அணுகணும், ட்ரீட்மெண்ட் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணணும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்க தாராளமாக மருத்துவரை அணுகுங்க, முறையான மருத்துவர் அணுகுங்க, எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு உண்டு. நான் சொன்ன மாதிரி ஆண்மலடு ஒரு காலத்தில் க்யூர் பண்ண முடியாமல் இருந்தது. இன்னைக்கு ஒரே ஒரு உயிரின்னு இருந்தால் கூட அதை வச்சு உங்களுக்கு அழகான குழந்தையை உருவாக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி சமுதாயம் இன்னைக்கு மாறிடுச்சு. ஒரு கட்டத்தில் குழந்தை இல்லாதவங்களை வேடிக்கையாக பார்த்த சமுதாயம், கேவலமாக பார்த்த சமுதாயம் இன்னைக்கு குழந்தையிலேயே இல்லைங்க, கொஞ்சம் வேலை வாங்கிட்டு குழந்தை பெற்றுக்கலான் இருக்கோம், வீடு கட்டிட்டு குழந்தை பெற்றுக்கலான் இருக்கோம், ஜாப்ல அச்சீவ் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கலான் இருக்கோம். இன்னும் சில பேர் குழந்தைய பெற்றுக்க வேணான்னு நினைக்கிறாங்க, நாம் வாழ்கிறதே பெருசாக இருக்குது, அதை வேற எங்கெங்க வளர்த்துறதுங்கிறாங்க. ஆனால் சமுதாயமும் ஓரளவுக்கு மாறிடுச்சு. எங்கேயோ ஒரு சில இடங்கள்ல தான் சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. பட் ரியாலிட்டியில் பார்க்க முடியல, அப்படி எதுவும் பார்க்க முடியல. அதனால் இந்த குழந்தையின்மை, மலடு பிரச்சனை இந்த காலத்தில் இல்லை இல்லை இல்லை, இருந்தாலும் அதற்கு சொல்யூஷன் உண்டு உண்டு உண்டு. சரி, இப்போ இந்த விஷயத்துல நம்ம இந்த குழந்தையின்மை விஷயத்தை சொல்லி இதை சொல்லும்போது உங்களுக்கு நல்லா புரியும். ஆண்களினுடைய உயிரணுக்களின் எண்ணிக்கை ஏன் குறைவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று உணவு பழக்க வழக்கம், சாப்பிட்ற சாப்பாடுல பிரச்சனை. ரெண்டாவது உடலினுடைய அந்த தன்மை, இந்த உடலின் தன்மையை பொறுத்தும் சாப்பிட்ற சாப்பாட்டை பொறுத்தும் இது ஏற்படும். ஃபர்ஸ்ட் விஷயம் உடலினுடைய தன்மைன்னு சொல்லும்போது கண்டிப்பாலும் உள்ளாடைகளையும் அதே மாதிரி நீங்கள் பேண்ட் போட்டுக்கிறீங்கன்னா இறுக்கமான பேண்ட், இறுக்கமான பேண்ட், இறுக்கமான உள்ளாடைகள் அணிவதை தவிருங்கள். அடுத்தது வந்து ரொம்ப வந்து இந்த மது போன்ற விஷயங்கள், போதை வஸ்துகளை எடுத்துக்கிறது, இது உயிரணுக்களை அழிச்சிரும். இதை வந்து உடல் அஸ் உடலினுடைய தன்மையை பொறுத்து ஹீட், பாடி ஹீட் அதிகமாகி உயிரணுக்களை அழிச்சிடும். மோஸ்ட்லி இந்த காரணங்களாக தான் இருக்கும். ரெண்டாவது காரணம் உணவு பழக்க வழக்கம் மாறி வந்துடுச்சு. உணவு பழக்க வழக்கங்கள் குறிப்பாக ஜங்க் ஃபுட்ஸ், ஆயில் ஃபுட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனையோ மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகைகளை உணவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை எடுத்துக்கோங்க, இதுவே போதும். இப்போ நான் ஆண்களினுடைய அந்த உயிரணுக்களின் கவுண்டிங் அதிகப்படுத்துகிற ஒரு ஒரு டிப்ஸ் நான் சொல்லித்தரேன். பிரம்ம விருட்சம் என்று சொல்லக்கூடியதுதான் முருங்கை மரம். இதுக்கு ஏன் பிரம்ம விருட்சம்னு முதல்ல பேர் வந்ததுன்னா, மும்மூர்த்திகள்ல முதன்மையானவர் பிரம்மா, ரெண்டாவது விஷ்ணு, மூணாவது சிவன். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று வேலைகள் மூன்று தெய்வங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல முதல்ல இருக்கிறவர் பிரம்மா. இவர் மூலமாக தான் உயிர்கள் படைக்கப்படுது. இவரோட வேலையை மனிதர்களாகிய நாம அந்த இல்லற நேரத்துல செய்யறோம். கலவி செஞ்சு குழந்தைய உருவாக்குறோம். அதனாலதான் அந்த கலவிக்கு பேரே சிருஷ்டித்தல் அப்படின்னு பேர். உருவாக்குதல், சிருஷ்டித்தல், புது உயிரை உருவாக்குறோம். அந்த கலவையுடைய தாத்வீகமே இனப்பெருக்கம் தானே. அதனால புது உயிரை உருவாக்குறோம். பிரம்மனினுடைய வேலையை எளிமையாக்கும் விதமாக இந்த ஆண் மலடு பெண் மலடு இதெல்லாம் இல்லாம ஈஸியா குழந்தையை உருவாக்குறதுக்கு தான் இறைவனால படைக்கப்பட்ட ஒரு மூலிகை முருங்கை மரம். இன்னைக்கு முருங்கை மரத்தை பார்க்க முடியறது இல்லை, கிராமங்கள்ல தான் பார்க்க முடியுது. இந்த முருங்கை மரத்தை பிரம்ம விருட்சம்ங்கிற பேர் சொல்றோம். இதனோட உச்சியில இருந்து அடிவேர் வரைக்கும் ஒவ்வொன்றுமே அதீத மருத்துவ குணங்களை கொண்டது. இதனோட தண்டு, இலை, பூவு, காய், பட்டை, வேறு எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. அப்படி பார்க்கும்போது murungai keerai, இந்த முருங்கை கீரையில எந்த அளவுக்கு வந்து இரும்பு சத்து இருக்குன்னா, ஒரு பவுல் ரப்ப நீங்க பேரிச்சம்பழம் சாப்பிட்றது ஒண்ணுதான், சும்மா ஒரு கை அளவுக்கு முருங்கைக்கீரை சாப்பிட்றது ஒண்ணுதான். இப்ப நீங்க பாருங்க, முருங்கைக்கீரையோட விலை என்ன, பேரிச்சம்பழத்தோட விலை என்ன. நீங்க வீட்டிலேயே வச்சு வளர்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ஃப்ரீயாவே வரும். பேரிச்சம்பழ ஒரு கப்பு ரப்ப பேரிச்சம்பழம் என்ன விலை? ரெண்டாவது, இதுல இனிப்பு இருக்கு. சில பேருக்கு அந்த இனிப்பு குளுக்கோஸ் அளவு அதிகரிக்கும்னு ஒரு ஒரு கஷ்டமும் இருக்கும். ப்ளஸ் நம்ம ஒரு பவுல் அளவுக்கு பேரிச்சம்பழம் சாப்பிட முடியாது. அதனால இந்த முருங்கைக்கீரையில பாருங்க எவ்வளோ சத்துக்கள். முருங்கைக்கீரை பொடி, இந்த முருங்கை பொடியில இல்லாத சத்துக்களே இல்லை. விட்டமின்ஸ் இருக்கு, அதே மாதிரி ஏகப்பட்ட இரும்பு சத்து, ஏகப்பட்ட, அதாவது உங்களுடைய உங்களுடைய மனித உடலுக்கு ஒரு நாளைக்கு எவ் என்னென்ன தேவையோ அத்தனை சத்துக்களும் இந்த முருங்கைக்கீரையில இருக்கு. ஸோ அழகாக முருங்கைக்கீரையை பறித்து நல்லா தண்ணியில் அலாசி கொஞ்சமாக தண்ணி விட்டு, சில பேர் வேக வச்சு அப்படியே தண்ணியை வெளியே விட்டுருவாங்க. அப்படி முருங்கைக்கீரை வணக்கக்கூடாது. முருங்கைக்கீரை போட்டு ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த ஹீட்லேயே வதக்கி, அது பேரே அது பேரே வதக்கிறதுன்னு பேர், வதக்கி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அழகாக நாம் எண்ணெய், கடுகு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு மிளகாய் போட்டு இதை கொட்டி வணக்கிட்டு தேங்காய் பூ அரைச்சி ஊற்றலாம், சாரி துருவி ஊற்றலாம். இல்லைன்னா ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிட்டா முருங்கைக்கீரை பொரியல். இதை வந்து அதிகமாகவும் எடுத்துக்கூடாது. ஆர்வ கோளாறுல நம்மளால என்ன பண்ணுவாங்கன்னா தினம் ரெண்டு கப்பு முருங்கைக்கீரை சாப்பிடுவாங்க, பிடுங்கி விட்டுரும். ஏன்னா முருங்கைக்கீரைக்கு வயிறை சுத்தம் பண்ணுற சக்தி, ஏன்னா நார்ச்சத்து உடைய ஒரு பொருள். வயிறு க்ளீன் ஆகும். இந்த வயிறு ஓவராக க்ளீன் ஆகிறது வயிற்றுப்போக்கு பிரச்சனை, ஒரு மாதிரி குமட்டல் கூட சில பேருக்கு ஏற்படும், தலைவலி ஏற்படும். முருங்கைக்கீரை அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு பவுல் சும்மா கொஞ்சோண்டு கொஞ்சமாக சாப்பிட்லாம், தினமுமே எடுத்துக்கலாம், தினமுமே எடுத்துக்கலாம். இப்படி ஒரு ஒரு மாதம் எடுத்து பாருங்க, அற்புதமான அளவுக்கு உங்களுக்கு கவுண்டிங் அதிகமாகிறத பார்க்க முடியும். கவுண்ட் வந்து சில பேர் வந்து இல்லவே இல்லைம்பாங்க, ரொம்ப கம்மிங்க அப்படிம்பாங்க. அப்படி கவுண்டே இல்லைன்னா கூட கவுண்டிங்கை இந்த முருங்கைக்கீரையை உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அதிகமாகிறத கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் கண்கூடாகவே பார்க்க முடியும். இது வந்து ஒன்றுங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவுண்டிங் அதிகப்படுத்துறதுக்கு தினமும் ஆண்கள் அரை மணி நேரத்தில் இருந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யணும். ஏங்க நடக்கிறதுக்கும் இதுக்கு என்னங்க சமாச்சாரம் அப்படின்னா, ஆண்களுக்கு பலத்தின அந்த ஆண்மை பலத்தை கொடுக்கறது இந்த டெஸ்டோஸ்டிரான் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன். இந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் வந்து நல்ல முறையில் உற்பத்தி ஆகணும். அப்படி இருந்தால் தான் உயிரணுக்கள் நல்லா இருக்கும், உடல் நல்ல திடமாக இருக்கும். சில பேருக்கு எழுச்சியில பிரச்சனை வருதும்பாங்க, உறுப்பு சரியா எழுச்சி பெற மாட்டேங்குதும்பாங்க. அந்த மாதிரியான பிரச்சனை இந்த மாதிரியாலாம் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த டெஸ்டோஸ்டிரான் லெவல் கவுண்டிங் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் பாருங்க ஏஜ் ஆக ஆக இன்ட்ரெஸ்ட் குறையுதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா டெஸ்டோஸ்டிரான் லெவல் குறையுதுன்னு அர்த்தம். டெஸ்டோஸ்டிரான் அளவு குறையும் போது இன்ட்ரெஸ்ட்டும் குறையும். ஆனால் அது ஒரு ஹார்மோன், அது வந்து அந்த ஆண்மையை தூண்டக்கூடிய ஒரு ஹார்மோன். ஸோ அந்த டெஸ்டோஸ்டிரான் அளவே வந்து அதிகரிக்கிறதுக்காக நிறைய மருத்துவங்கள் இருக்குது. அதில் வந்து நான் முருங்கைக்கீரை சொன்னேன், பாதாம், பிஸ்தா, பருப்பு, இந்த நட்ஸு சாப்பிட்றதுனால அந்த மாதிரியான நல்ல நன்மைகள்லாம் இருக்கும். நட்ஸில் அது இருக்குது, பருப்புகளில். இது இல்லாமல் இந்த முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் சாப்பிட்றதும் நல்லாயிருக்கும். இது இல்லாமல் உடற்பயிற்சிகள்லேயே உங்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகரிக்கலாம். எக்ஸசைஸ் தினமும் முப்பதுலேருந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் நடைபயிற்சியோ அல்லது ஒரு முப்பது நிமிடம் நல்ல உடற்பயிற்சியோ ஒரு மாதம் செஞ்சீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகரிப்பதை பார்க்கணும். செக் கூட பண்ணிக்கலாம், நல்லா அதிகரிக்கிறதை பார்க்க முடியும். இந்த ரெண்டு தான். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, உயிர உயிரணுக்கள் இருக்குங்க, சரியான கவுண்டிங்கில் தான் இருக்கும். பட் அந்த நீந்தி போகிற தன்மை குறைஞ்சிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உயிரணும் நீந்தி போகும், அப்படியே நீந்தி போகும்.
இது ஏன் நீந்தி போகும் அப்படின்னா, அது வந்து நீந்தி போய் தான் கருமுட்டை அடையும். இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் வச்சுக்கிறீங்க இல்லறம் அப்படின்னா உங்களுடைய திரவம் பெண்ணினுடைய அந்த மர்ம உறுப்புல உள்ள இருக்கும். அது ரெண்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் வரைக்குமே அது வந்து செத்து போகாது. உள்ள இருக்கிற தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப அது வந்து கதகதப்பா இருக்கும் ரெண்டு நாள். ஸோ அதுக்குள்ள அது போய் கருமுட்டையை அடைஞ்சிரும். சில நேரங்கள்ல அது நீந்தி போற தன்மை குறைவா இருக்கும். சரியான அது இப்போ நாம சாப்பிட்டு புஷ்டியா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், அதுக்கு தேவையான சத்துக்கள் இல்லாத போது அது என்ன பண்ணும், நீந்தி போகாம இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில அது நீந்துதல் தன்மை, உந்துதல் தன்மை குறைஞ்சு இருக்கும்போது அது டக்குன்னு போயிட்டு க கருமுட்டையை அடைய முடியாது. நம்மளுடைய அந்த திரவம் பீச்சி அடிக்கிறதே ஒரு பம்பு மாதிரி. பம்பில் பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சிங்கன்னா வேகமாக போகும், அந்த மாதிரி தான் இருக்கணும். சில பேருக்கு அந்த சீக்கிரம் அந்த வேகமாக போகிற தன்மை குறையும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க கண்டிப்பாக அந்த கைப்பழக்கம்ங்கிற விஷயத்த தொடர்ச்சியாக செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஏன்னா நீங்கள் அந்த கைப்பழக்கத்தை தொடர்ச்சியாக செய்யும்போது உந்துதல் தன்மை வந்து குறையும். ஸோ நீங்கள் கொஞ்சம் நாளுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுடைய துணைவியோட மட்டுமே ஈடுபடுற மாதிரி, உறவில் ஈடுபடுற மாதிரி இருந்தால் போதும். இதை ஒன்று ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அது வந்து நல்ல ஒரு முனைப்போட நீந்தி போகும், அந்த பம்போட வேகமும் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நாளைக்கு ஈடுபடா அதை சாரி கொஞ்ச நாளைக்கு நீங்கள் சுயமாக நீங்கள் வந்து அந்த உங்களுக்கு தானே இன்பத்தை ஏடி ஏற்படுத்திக்கிற அந்த பழக்கத்தை வந்து விட்டுடுங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பெண்களை உச்சத்தடைஞ்ச பிறகு நீங்கள் செலுத்துங்க. பெண்கள் உச்சத்தை அடைந்தார்கள் அப்படின்னு சொன்ன உச்சநிலை, அதை நான் சொல்லியிருக்கேன். ஆண்கள் வந்து உச்சத்தை அடையிற டைமிங் வந்து ரொம்ப குறைவு, ஆனால் பெண்கள் உச்சத்தை அடையிற டைமிங் ரொம்ப அதிகம். இன்னும் சொல்ல போனால் பதினஞ்சு நிமிஷம் ஆகும், பத்துலேருந்து பதினாலு நிமிஷம் ஆகும் ஒரு பெண்ணை வந்து உச்சத்தை அடைய வைக்கிறதுக்கு. ஸோ தொடர்ச்சியாக யாரும் அதை வந்து ஆண்கள் ட்ரை பண்ணி அவங்கள வந்து திருப்திப்படுத்துறது இல்லை. அதை நீங்கள் செய்யணும். பத்துலேருந்து பதினாலு நிமிஷங்கள் நீங்கள் வந்து ஃபோர் பிளேவிலையும் புற விளையாட்டுகள்லையும் உறுப்பை பயன்படுத்தி ஏதாவது ஒன்று தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு வந்து உச்சநிலை அடைஞ்சிரும். அதன் பிறகு உங்களுடைய திரவத்தை நீங்கள் செலுத்தும் பொழுது பெண்கள் உச்சநிலை அடைந்த பிறகு திரவம் உள்ளே போகும்போது அந்த திரவம் பார்த்தீங்கன்னா உடனடியாக, அதாவது பார்த்தீங்கன்னா பெண்ணினுடைய உறுப்பே அது வந்து இழுத்துட்டு போயிடும், அந்த உயிரணுக்களை இழுத்துட்டு போயிடும். ஸோ அந்த அளவுக்கு அந்த வேகம் அதிகரிக்கும். அதனால ஆண்கள் மட்டும் உச்சத்தை அடையிறாங்க, பெண்கள் அடையலைன்னா கூட அந்த உந்துதல், இந்த கருமுட்டையை அந்த உயிரணு சேர முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். ஸோ இதை வந்து ஆண்கள் தான் நோட் பண்ணி, ஏன் ஆண்களையே சொல்றீங்க, நாங்கள் என்னங்க பாவத்தை பண்ணோம் அப்படின்னு நிறைய ஆண்கள் கேட்குறீங்க, எங்களையே ஏங்க சொல்றீங்க, கொஞ்சம் பெண்களுக்கும் டிப்ஸ் கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக மனித உயிரினம் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுமே எல்லா உயிரினங்களுமே கலவிங்கிற விஷயம் ஆண்களை பேஸ் பண்ணி தான் சுத்தும். ஆண் தான் செய்பவன், பெண் என்பவள் அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். இது எல்லா உயிரினங்களுக்குமே பாருங்க, இதே தான் காமன் ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ ஆண்களுக்கு தான் இவ்வளோ விஷயம் சொல்ல முடியும். ஒரு ஒரு இல்லறம் நடக்குது அப்படின்னா ஒரு ஆண் வந்து பெண்ணை ச ஒரு உணர்வை ஏற்படுத்தி அவளுக்கு அந்த இன்பத்தை கொடுக்க முடியும். ஆனால் ஒரு ஆணுக்கு அந்த இடத்துல உணர்வு இல்லைன்னா யாராலையும் அவனுக்கு அந்த அந்த உணர்வை ஏற்படுத்தவே முடியாது. அதனால ஆண் தான் இந்த கலவிங்கிற விஷயத்துல மெயின் பாயிண்ட். அவன் தான் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்றான். ஸோ அவனுக்கு தான் நிறைய டிப்ஸ் தேவை, அவனுக்கு தான் நிறைய விஷயங்கள் தேவை. அதனால தான் நான் இவ்வளோ விஷயத்தையும் சொல்கிறேன். அதனால் நம்மளுக்கு கண்ணெதிரில் இருக்கிற முருங்கைக்கீரை, நட்ஸு இதெல்லாம் சாப்பிடலாம். நான் சொன்ன மாதிரி உச்சகட்டத்தை ரெண்டு பேருமே அனுபவிங்க, சந்தோஷமாக இருங்க, காதலை பரிமாறிக்கோங்க. மேற்கொண்டு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் சில பேர் வந்து பயப்படுறாங்க, அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸு, நீர்க்கட்டிகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் பயப்படுறாங்கன்னா சொல்ல போனால் ஒரு திருமணம் ஆகுதுன்னா தொடர்ச்சியாக ஒரு வருஷம் நீங்கள் இடைவிடாத தொடர்ச்சியான ஒரு இல்லறம் இருக்கும் போதும் உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா தான் நீங்கள் வந்து மருத்துவர்கிட்ட போகணும். சில பேர் ஒரு மாதத்துல கிடைக்கணும், ரெண்டு மாதம் கிடைக்கணும், உடனே கிடைக்கணும்னா விரும்ப அப்பெல்லாம் அப்பெல்லாம் இல்லை. உடலுக்கும் அந்த அந்த நேரம் தேவைப்படும். அதனால் குறிப்பிட்ட நேரங்கள் வந்து நீங்கள் ஒதுக்கணும். ஏன்னா உடனே எனக்கு வேணும்னு நினைக்காதீங்க. ஒரு வருஷம் தொடர்ச்சியான இல்லறம் இருந்தும் குழந்தை இல்லைன்னா மருத்துவர் அணுகுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தான். அப்போ அப்படியே மேபி இருந்தாலும் இருக்கக்கூடாது, அப்படியே இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற நவீன உலகத்தில், மருத்துவ உலகத்தில் நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. எதுக்கும் பயப்படாதீங்க, பி ஹாப்பி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.